இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் விடுவிக்கப்பட்ட சிறை கைதிகளுக்கு நான் வேலை செய்த லைக்கா நிறுவனத்தின் ஒரு என்னுடைய என்ஜிஓ அதற்கு பொறுப்பாக இலங்கையில் இருந்தபோது அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் இருபத்தைந்து லட்சம் கொடுப்பது என்ற தீர்மானத்தில் அவர்களுக்கு இருபத்தைந்து லட்சம் கொடுக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் இருபது ஆண்டுகளுக்கு மேல் அல்லது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் சிறையிலிருந்து வெளியே வந்தவர்களை தனிப்பட அவர்களோடு பேசுகிற வாய்ப்பு கிடைத்தது. சர்மா என்பவர் அவர் கைது செய்யப்பட்டு இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நான் அவரோடு கதைத்தேன். அவர் இப்போது உயிரோடு இருப்பார் என்று நினைக்கிறேன். வயதானவர். அவர் எனக்கு சொன்ன ஒரு விஷயம், போராளிகளை அவர் வைத்திருந்தார், அதான் குற்றச்சாட்டு. சந்திரிகாவை தாக்க வந்த போராளிகளை அவர் தங்க வைத்தார். நான் அவரை சும்மா கேட்டேன். அவர் கோயிலில் இருந்தவர் சர்மா, அவர் பாவம், ஏன் ஏன் தங்க வச்சிருக்கீங்கன்னு கேட்டார். அவர் பிரச்சனை நானே. அவர் என்ன திருப்பி கேட்டார், நான் தங்க வைக்காட்டா பிரச்சனை ஆகாதோன்னு கேட்டார். பிரச்சனை தான் இலங்கையில். அவர் நான் கேட்ட கேள்விக்கு அவர் என்ன திருப்பி கேட்டார். அவருக்கு என்ன நடந்தது என்று சொன்னார். நான் சும்மா கேட்டேன், என்ன ஆச்சு உள்ளுக்கு? அவரை வலுக்கட்டாயமாக இறைச்சி சாப்பிட கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய மனைவியை அவருக்கு முன்னால் நிர்வாணப்படுத்தி இருக்கிறார்கள். அவருடைய மனைவியும் குடும்பமும் அவரை விட்டு பிரிந்து விட்டது. மனைவி இறந்து விட்டார். மனைவி ஒரு கட்டத்தில் மூல சுகம் இல்லாமல் ஆகி இறந்து போச்சு. அவருடைய பிள்ளைகள் அவரை இப்போது கண்டுகொள்வதில்லை. கடைசியாக நாங்கள் கொடுத்த காசில் முதியோர் இல்லத்தில் இருக்கிறார். அந்த மனிதரை பற்றி நாங்கள் எழுதப் போகின்ற ஈழ விடுதலை போராட்ட வரலாற்று எழுதுகிற எந்த நாயும் எழுதப் போவதில்லை. காத்தாயியை போல ஆயிரம் ஆயிரம் மனிதர்களை நாங்கள் மறந்து விடுகிறோம். ஊடகத்துறையினராயினும் சரி, புத்தகம் எழுதுகிற விண்ணர்களாயினும் சரி, அல்லது புலம்பெயர்ந்து விட்டு புலம்பெயர்ந்து முகநூலில் போராடி கொண்டிருக்கக்கூடிய அதிமேதகு வீரர்களாயினும் சரி, அவர்களுக்கு அந்த கதைகள் எதுவும் தெரியாது. மனதில் இருப்பது ஒன்று ரெண்டு பேரின் முகங்களும் கதைகளும் வீரங்களும் துணிச்சல்களும், அல்லது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக மேற்கு நாட்டில் வந்து நின்று கொண்டு உங்களுக்கு பிறக்கிற பிள்ளை பக்கத்து வீட்டுக்காரனுக்கு என்று சொல்லக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் தான் நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறோமே தவிர இத்தனை உயிர்களை பலி கொடுத்த ஒரு மண்ணின் பிள்ளைகளாக நாங்கள் இல்லை. அது எந்த இயக்கத்தைச் சேர்ந்தவன் என்பது அல்ல, அவன் எந்த இயக்கத்தின் கீழ் செயற்பட்டான் என்பது அல்ல. தன்னுடைய இளமை வயதில் களத்தில் நின்று இறந்து போன ஒவ்வொரு உயிரும் எங்களை பழிவாங்கும். அதை மிக மிக மிகச்சரியாக பதிவு செய்ய முடியாத ஒரு மிகுந்த வேதனையோடு அறிவுள்ள ஈழத்து தமிழினம் இன்றும் காத்திருக்கிறது.